தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏசப்பா அந்த நாளில் உங்களை அற்புதமாக அதிசயமாக நடத்துவார். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இந்த நாளில் ஏசப்பா உங்களுக்கு அதிசயம் செய்வார். ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யோபு 2ஆம் அதிகாரம் 26வது வசனம் உங்க மத்தியில் நான் வாசிக்கிறேன். நீங்க சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்க தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர் என்று நானே உங்க தேவனாகிய கர்த்தர், வேறொருவர் இல்லை என்று அறிந்து கொள்வீர்கள். என் ஜனங்கள் ஒருபொழுது வெட்கப்பட்டு போவதில்லை. பாருங்க, அவருடைய ஜனங்கள் ஒருபொழுது வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்க ஆண்டவர் அறிந்த பிள்ளைகளா இருப்பீங்கன்னு சொன்னா, ஏசப்பா உங்களுக்கு நன்றாக தெரியும்னு சொன்னா, நீங்க ஏசப்பா நோக்கி பார்க்கிறவர்களா இருப்பீங்கன்னு சொன்னா, ஏசப்பா உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சரி, எதற்காக நீங்க வந்து ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ, எதை நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, இவர்களை மத்தியில நான் வெட்கப்பட்டு போயிடுவேனோ, நான் தோல்வி அடைந்துருவேனோ அப்படிலாம் சொல்லி நீங்க கலங்கி நிற்கலாம். அந்த நேரத்துல நீங்க ஆண்டவரை நோக்கி பார்ப்பீங்கன்னா ஏசப்பா உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். எந்த சூழ்நிலைமையிலும் சரி, நீங்க ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது அவருடைய ஜனங்கள் ஒருபொழுது எந்த இடத்துல வெட்கப்பட்டு போனதே கிடையாது. ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை விடவே மாட்டார். அவர் நோக்கி பார்த்தவர்களுடைய முகம் பிரகாசம் அடைந்தது. அதனால ஏசப்பா உங்களுடைய முகத்தையும் பிரகாசம் அடைய பண்ணுவாரு. அவருடைய ஜனங்களுக்கு அவர் எப்பொழுதும் அற்புதம் செய்கிறவராகவே இருக்கிறாரு. பாருங்க, ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகத்துல வருது, வரதுனால நான் சொல்றேன். நான் சின்ன பிள்ளையாக நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல வந்து என்னை வளர்த்த, என்னை ரட்சிப்புகள் நடத்தின ஊழியக்காரங்க வீட்டில் நான் இருந்து கொண்டிருந்தேன். அப்போ வந்து என்னுடைய வீட்டை, என்னுடைய ஊரை, என்னுடைய உறவினர்களெல்லாம் விட்டு நான் ஆண்டவருக்காக நான் என்ன செய்தேன், அவங்க வீட்டிலேயே நான் தங்கியிருந்தேன். அப்போ தங்கி இருக்கும் பொழுது அங்கே வேலை பார்க்குற அக்காவுக்கும் அக்கா இருப்பாங்க. அப்போ என்னுடைய ஊழியக்கார ஐயா வந்து என்ன செய்வார், நீ வந்து காலையிலேருந்து மதியானம் வரையும் போயிட்டு ஜெப வீட்டில் ஜெபம் பண்ணணும். மதியத்துக்கு மேலே அந்த வேலை பார்க்குற அக்கா அவங்களும் விசுவாசம், வேலை பார்க்குறவங்களாம் அவங்களும் விசுவாசம் தான், அந்த வீட்டில் தங்கி இருப்பாங்க. அப்போ இவங்க மதியத்துக்கு மேலே அந்த ஜெப வீட்டில் போயிட்டு ஜெபம் பண்ணுவாங்க. அப்போ அங்கே அந்த கதவு வந்து ஜெப வீட்டுக்கு முன்னால் ஒரு கதவுல, அந்த கதவுல ஒரு வசனம் ஒட்டி இருக்கும்.
நானே வழி, நானே சத்தியமாக இருக்கிறேன், என்ன அல்லாமல் ஒருவரும் பிதாவினிடத்தில் பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த வசனத்துப்படி அந்த வசனம் வந்து அதில் ஒட்டி இருக்கு. அந்த வசனம் என்னவோ தெரியல, காற்றுல அடிச்சு அந்த ஸ்டிக்கரு கதவுல ஒட்டி இருந்துச்சு. அந்த ஸ்டிக்கர் என்ன செய்துச்சு, கீழே விழுந்து கிடந்துச்சு. நான் போகும் பொழுது அப்போ கீழே விழுந்திருந்ததை நான் என்ன செய்தேன், எடுத்து அது உள்புறமா கதவுல ஒட்டி இருக்குது. அப்போ ஜெப வீட்டுக்குள்ள வந்து உள்ளுக்கு பார்க்கலாம், வெளியில தெரியாது. அப்போ நான் என்ன நினைச்சேன், இது வெளியில வர்றவங்க அந்த வசனத்தை பார்த்துட்டு உள்ளுக்கு வந்தாங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு கீழே விழுந்து கிடந்த வசனத்தை எடுத்து என்ன செய்தேன், முன்னால ஒட்டினேன் கதவுக்கு முன்னால. அப்ப என்னோட ஊழியக்கார ஐயா வந்து இதை பார்த்துட்டு, இது ஏன் அந்த நான் முன்னுக்குள்ள ஒட்டி இருந்த அந்த வசனம், இந்த ஸ்டிக்கரு ஏன் வெளியில ஒட்டி இருக்குன்னு. அப்ப நான் சொன்னேன், கீழே விழுந்து இருந்துச்சுங்க ஐயா, அதில் எடுத்து என்ன செய்தேன், உள்ளுக்கு இருந்தா வந்து எப்படி இருக்கும், வெளியில இருந்தா வர்றவங்க பார்த்துட்டு வருவாங்க, நல்லா இருக்கும்ல அப்படின்னா வெளியில ஒட்டினேன். அப்ப அவர் என்ன செய்றாரு, இது ஸ்டிக்கர்ல இது எப்படி கீழே விழுகும், இது விழுந்திருக்காது, கண்டிப்பா விழுந்திருக்காது, நீ பிச்சு எடுத்து தான் ஒட்டி இருக்கிற அப்படின்னா. இல்லைங்கய்யா கீழே விழுந்துச்சுன்னா அவர் நம்பவே மாட்டேன்ட்டார். இல்லை கீழே விழுந்துச்சுங்கிறேன், இல்லை நீ எடுத்து தான் ஒட்டி இருக்கிற அப்படின்னா. இல்லைங்கய்யா கீழே விழுந்துச்சுங்கன்னா இதே ரொம்ப இதாகிடுச்சு. அவர் வந்து இதனால என் மேல இருந்த அன்பு எல்லாம் வந்து விட்டு போற போல இருக்குது. ஏன்னா அவங்கள நம்பி அந்த ஊர்ல வேற யாரும் தெரியாது, அவங்கள நம்பி ஆண்டவருக்கு அடுத்த ஒரு ஸ்தானத்துல அவங்கள மட்டும்தான் நம்பி இருக்கிறேன். இவங்க என் மேல நம்பிக்கை இல்லாம பேசும்போது எனக்கு மனசு ரொம்ப வருத்தமா போயிடுச்சு. நான் என்ன செய்தேன், ஆண்டவர்கிட்ட அழுதேன், ரொம்ப வேதனைப்பட்டேன். ஆண்டவருக்கு சொல்றேன், நம்ப மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துல நீங்களும் நானும் தான் இருந்தது, உங்களுக்கு தான் தெரியும் அந்த ஸ்டிக்கர் கீழே விழுந்தது, இப்படி நம்ப மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன செய்ய, இவங்களை நம்பி வந்துட்டேனே, இந்த விதத்துல நம்பலன்னு சொன்னாக்க வேற எதுலையுமே நம்ப மாட்டாங்களா ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணேன். அப்ப அவர் அது மட்டும் அதோட விடல. அடுத்த நாள் காலையில என்ன செய்ய சொல்றாரு, வந்து நாளைக்கு இதே டைமுக்கு விமலா போட்டோம், போய் அந்த அவ ஜெபம் பண்ணட்டும், அந்த ஸ்டிக்கர் கீழே விழுந்தா நான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன போட்டான்னு சொல்லிட்டாரு. இப்ப இன்னும் கொஞ்சம் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நான் கீழே இருந்து ஜெபம் பண்ணேன். அந்த அக்கா மேல போயிருந்தாங்க. போய் பார்த்தாக்கா அவங்களும் ஜெபம் பண்ணிட்டு எழுப்பி வெளியில வர நேரம் பார்த்தா அந்த ஸ்டிக்கர் கீழே விழுந்துருக்கு. விழுந்து என்ன செஞ்சாங்க, இந்த ஸ்டிக்கர் எடுத்து இவங்க வந்து கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் படிப்பு வராது, கொஞ்சம் மந்தமா இருப்பாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த வசனத்தை எடுத்து இப்படி சர்வலா வந்து ஒரு மாதிரி ஒட்டிட்டாங்க. நேரா ஒட்ட வேண்டிய முறைப்படி ஒட்டாம சர்வலா ஒட்டிட்டாங்க, தலைகளை ஒட்டினது போல தெரியுது. இப்ப திரும்ப என்னுடைய ஊழியக்காரையா சாயங்காலம் வர்றாங்க. வந்துட்டு மேல போய் பார்த்தா அந்த வசனம் வந்து சர்வலா தலைகளை ஒட்டி இருக்க போல இருக்குது. அப்ப அந்த அக்கா கூப்பிட்டு கேட்டாங்க, விமலா வசனம் கீழே விழுந்துச்சா, ஸ்டிக்கர் விழுந்துச்சா? இல்ல விழுவே இல்லை, விழுவல, அப்படியே தான் இருக்குது அப்படின்னு. அப்ப அவர் கேட்டாரு, உனக்கு முன்னால அந்த பாப்பா வந்து என்ன பாடுபடுத்தி வச்சேன், நீ இப்படி பொய் சொல்றீங்க, தா ஸ்டிக்கர் கீழே விழுந்திருக்கு, நீ தான் இல்லாட்டி நீ பிச்சியா, நீ பிச்சை எடுத்தியா? இல்ல இல்ல நான் பிக்கல. அப்ப கீழே விழுந்துச்சு, கீழே தான் விழுந்துச்சு. அப்பதான் அந்த பிள்ளை என்னை சொன்னிச்சு, கீழே விழுந்ததே எடுத்து இதை ஒட்ட தெரியாம வச்சிருந்தாலும் நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாரு. நான் என்ன செஞ்சேன், காலையிலேருந்து சாப்பிடல, இந்த உண்மையை விளங்க பண்ணுங்க ஆண்டவரே, நீங்க எனக்கு தான் உதவி செய்யணும், நான் வெக்கப்பட்டு போகக்கூடாது, எனக்கு நியாயம் செய்யுங்க ஆண்டவர்னு சொல்லி நான் அழுது ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் ரெண்டாவது நாள் அந்த ஸ்டிக்கரை கீழே விழுவ வச்சு அந்த இடத்துல அது அந்த அக்கா ஒட்ட தெரியாம ஒட்டதுனால என்னுடைய நீதி அங்கே தெரிஞ்சு, இல்லைன்னா என்னை நம்பி இருக்க மாட்டாங்க, அது எனக்கு ஒரு கெட்ட பேராவே ஆயிருந்திருக்கும். இவ்விதமாக ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்தார். இதே போல நிறைய விஷயங்களை எனக்கு சில விஷயங்களை நாங்கள் ஊழியத்து பக்கத்துல கூட வரும்பொழுது ஆண்டவர் வெட்கப்பட்டு போகாதபடி ஆண்டவர் வழி நடத்துறாரு. ஏசப்பா உங்களையும் வெட்கப்பட்டு போகாதபடி உங்களை நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்கள் தோத்திரம் நன்றி ஐயா. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க. இதனால பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக, பெரியவர்களுக்காக உங்கள் தோத்திரம் நன்றி. அவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஆண்டவரே அவர்களுடைய குடும்பத்தினருக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. அவர்களை தேவன் ஆசீர்வதியும், சமாதானத்தை கட்டளையிடுங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம் அப்பா. விவசாயிகளுக்காக தோத்திரம், மீனவர்களுக்காக தோத்திரம், கடை வியாபாரிகளுக்காக தோத்திரம், பிளாட்பாரங்கள் ஆண்டவரை சிறு சிறு கடைகளை வச்சு வியாபாரம் நடத்துகிறவர்களுக்காக தோத்திரம். எல்லாரும் ஆசீர்வதிங்க. எல்லாரும் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை நீங்க கொடுங்க தகப்பனே. உங்களுடைய பிள்ளைகளை வெக்கப்பட்டு போகாதபடி நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பா, வீடு வாசல் இல்லாதபடி பிளாட்பாரங்களையும் மரத்தடிகளையும் தங்கியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆத்துமக்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு நீங்க உதவி செய்ய தகப்பனே, ஆசீர்வதியும். சமாதானமற்ற நிலையில இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமக்களை சமாதானத்தை கொடுங்க இயேசுவே. உமக்கு தோத்திரம். வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் விடுதலை கொடுங்க. சாட்சிகளா நிறுத்துங்க தகப்பனே. அப்பா, படிக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதி, ஞானத்தினாலே நிரப்பும் ஆண்டவரே. உமக்கு தோத்திரம் நன்றி ஏசப்பா. அப்பா, படிச்சு கொடுக்கிற ஆசிரியர்களும் ஆண்டவரே அப்பா பிள்ளைகளை நன்றாக படிச்சு கொடுக்க அவர்களுக்கு நல்ல சுகம் பலத்தை கொடுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.